ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இந்த சமையலில் நமக்கு ஒரு chicken sixty five பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு அரை கிலோ சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அப்போ நமக்கு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எலும்பெல்லாம் நீக்கினா சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ தான் எடுத்திருக்காங்க. அப்போ இதிலேக்கு நமக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை? ஃபஸ்ட்டு வந்து chicken sixty five masala ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூனு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். அரை மூடி லெமன் நீர் ஊற்றிக்கலாம். ஒரு முட்டையை இதில் ஆட் பண்ணலாம். ஒரு பிஞ்சளவின சால்ட்டு போட்டுக்கலாம். இனி இது வந்து நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கெமிக்கலான கலரோ எதுவுமே சேர்த்தலை. இனி உங்களுக்கு கலர் தேவை இருந்துச்சுன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் அது போடலை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இது ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். இனி நமக்கு இது ஒரு அஞ்சு மினிட்டு ஃப்ரிட்ஜில் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ரெஸ்ட்டு பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இனி நமக்கு இதனால தான் இந்த தண்ணி மாதிரி இருக்கேன். இனி நமக்கு இது வறுத்து எடுத்துக்கலாம். பேன் அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் ஊற்றலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நமக்கு இதுக்கு ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நமக்கு இதை மறைச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே மறித்து போட்டுக்கலாம். அப்போ நம்மளோட chicken sixty five ready ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பாத்திரத்திലേക്ക് மாற்றலாம். அப்போ நம்மளோட chicken sixty five ready ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.